விருதுநகரினுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய வரதராஜ நைனா அவர்களை naidu மகாஜன சங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். மதிப்புக்குரிய நைனா நல்ல கணேச நைனா அவர்களையும் மேடைக்கு வந்து அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சீர்காழியை சேர்ந்த விக்ரம் தம்பி விக்ரம் அவர்களையும் மேடைக்கு வந்து அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
முன்னாள் தலைமைச் செயலாளர் ராம்மோகன் ராவ் நைனா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். நமது சங்கத்தின் மாபெரும்
விருதுநகரினுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய வரதராஜ நைனா அவர்களை naidu மகாஜன சங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். மதிப்புக்குரிய நைனா நல்ல கணேச நைனா அவர்களையும் மேடைக்கு வந்து அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சீர்காழியை சேர்ந்த விக்ரம் தம்பி விக்ரம் அவர்களையும் மேடைக்கு வந்து அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
முன்னாள் தலைமைச் செயலாளர் ராம்மோகன் ராவ் நைனா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். நமது சங்கத்தின் மாபெரும் தலைவரும் பாபா விஜயகாந்த் அவர்களின் மகன் மாப்பிள்ளை விஜய் பிரபாகர் அவர்களை மேடைக்கு அழைப்பதில் பெருமிதம் கொள்கின்றோம்.
வருகை தந்திருக்கும் அனைவரும் மேடைக்கு முன் வந்து அமருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழ்நாடு naidu மகாஜன சங்கத்தின் சார்பாக மாமன்னர் திருமலை நாயக்கரினுடைய நானூத்தி நாற்பத்தி ரெண்டாவது பிறந்த நாள் விழா இப்பொழுது சீரும் சிறப்புமாக கொண்டாடப்படுகிறது. முன்னாள் எஸ்பி சென்றாய பெருமாள் அவர்களை மேடைக்கு வரும்படி நான்.
பேரன்பு கொண்ட பெரியவர்களே, தாய்மார்களே, அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, இளைஞர்களே, பொதுமக்களே மற்றும் என் ஊரில் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சொல்லின் சொந்தக்காரரோட சொல், அவர் பிறந்த ஊர்ல இருந்து அவர் மண்ணுல நான் பேசுறது எனக்கு உண்மையிலேயே சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கு. இது என்னோட முதல் முறை எங்க மஹாலுக்கு வர்றது. thirumalai nayakar ஐயாவுக்கு மாலை அணிவித்து என்னுடைய முதல் முறை என்னோட அரசியல் இது ஒரு முதல் படியாக நான் பார்க்கிறேன். உண்மையிலேயே இன்னைக்கு எனக்கு வரவேற்பு கொடுத்த அனைத்து சங்கங்களுக்கும், தேசிய முற்போக்கு திராவிட தொண்டர்களுக்கும், பொதுமக்களுக்கும் இந்த நேரத்தில் என் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்னைக்கு நானூத்தி நாற்பத்தி ரெண்டாவது பிறந்தநாள் விழா அவரை கொண்டாடுறதுக்கு எனக்கு அழைப்பு வி- விடுத்திருந்தாங்க. உண்மையிலேயே அந்த கௌரவத்தையும் அந்த மரியாதையும் ஏத்து இன்னைக்கு இன்னைக்கு வந்து ஐயாவுக்கு மாலை அணிவிச்சதுல எனக்கு ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். அதே மாதிரி மக்கள் உங்களையும் சந்திச்சதுல எனக்கு சந்தோஷமான ஒரு விஷயம். இந்த மாதிரி அடுத்தடுத்த கட்டங்களே இன்னைக்கு மதுரையில பல்வேறு இடத்துக்கு பல்வேறு நிகழ்ச்சிகள் அன்னதானம்ல இருந்து இன்னைக்கு எல்லாமே சங்கம் மூலியமா செஞ்சிருக்காங்க. அதனால இந்த நேரத்துல ஸ்ருதி அண்ணனுக்கும் அவங்களுக்கு எல்லாருக்குமே என்னோட நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால இன்னும் பல்வேறு இடத்துக்கு போகணும். அதனால எல்லாருக்கும் அண்ணன் ராம்மோகன் ராவ் அண்ணனுக்கும் இந்த நேரத்துல நான் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்றேன். எனக்கு எனக்கு ரொம்ப நாள் அண்ணன் ராம்மோகன் ராவ் சார் தெரியும். இன்னைக்கு அவர்களை பார்த்தது எனக்கு சந்தோஷமான ஒரு விஷயம். அதனால எல்லாருமே டைம் ஆயிடுச்சு, எல்லாருமே சாப்பிட்டு வெயில் ஜாஸ்தியா இருக்கு, பத்திரமா வீட்டுக்கு போகணும். அதுதான் அப்பா எப்பயுமே ஆசைப்படுவாரு. அதே அப்பா இல்லாத இல்ல இடத்தில் அவர் மகனாக உங்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. அதனால இன்னும் பல்வேறு நிகழ்ச்சிகள் இருக்கு. அதனால சுருக்கமா நான் பேசி முடிச்சுக்கிறேன். திரும்பியும் ஒரு நல்ல நாள்ல உங்களை எல்லாரும் வந்து நான் சந்திக்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு சாயந்தரம் கிராஸ் ரோட்ல இன்னைக்கு ஒரு சிறப்பு உரை இருக்கு. அங்க வந்து நான் பல்வேறு விஷயங்கள் நான் சொல்றேன். ஆனால் நன்றி, வணக்கம், thank you.